எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் என்ன கிளறிருக்கேன்னா, கேழ்வரகு புட்டுக்கு தாங்க கிளறியிருக்கிறேன். இப்போ என்ன பண்ணால், ஒரு அரை கிலோ பேக் இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கு வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியிலே கொஞ்சம் உப்புகள் போட்டுருங்க. அதை எடுத்துகிட்டு ஒரு கரண்டி காம்பு மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இதை வச்சுக்கிட்டு அந்த அரை கிலோ மாவையும் கொட்டி அந்த சூடாக கொதிச்சிட்ருக்கும்போது அந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றி அந்த கரண்டியாலேயே கொஞ்சம் கிண்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிக்கிட்டு கிண்டிக்கிட்டு அப்புறம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ரொம்பவும் ட்ரையாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் பெரிய பெரிய கொழுக்கட்டை மாதிரிலாம் ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணுங்க. இதை பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே எடுத்து வச்சு அந்த பாருங்கள், ஒரு வாழை இலையை போட்டு இட்லி பானையில் இப்படி போட்டு இதை அப்படியே வேக வச்சிட வேண்டியதுதான். பதம் எப்படின்னு பார்த்தா நம்ம கையை எடுத்து அமுக்கி பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுதான் பதம். பார்த்தாலே தெரிஞ்சிடும், நல்லா மெரூன் கலரில் வந்திருக்கும். அப்போ எடுத்து நம்ம கிளறிக்க வேண்டியது தான். அடுத்து பார்ப்போங்க. பார்த்திங்கன்னா பொட்டு நல்லா வெந்து போச்சுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சுடுது. இந்த மாதிரி வெந்திருக்கணும். ரொம்பவும் வேக்காடு வச்சா கொஞ்சம் வறட்சி ஆகிடும். அப்படியே எடுத்து இப்படியே கூட சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளிங்க ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த கேழ்வரகு போட்டு எல்லோரும் எப்பொழுதுமே பண்ணலாம். காலை வேளையில் மத்தியானம் வரைக்கும் பண்ணலாம். நைட்டு வேண்டாம், கொஞ்சம் உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அதனால் பெரியவங்க அப்படி இருப்பாங்க. இளம் வயசுலலாம் எல்லோரும் சாப்பிட்லாம். காலையிலே சாப்பிட்ருங்க. மத்தியானம்னா அந்த கேவுரு அடை, கேவுரு கொழுக்கட்டை அதெல்லாம் ஈவினிங் சாப்பிட்லாம். ஆறு மணியோடு முடிச்சுட்டுறலாம். இப்படி இருக்குங்க. இதை அப்படியே சர்க்கரை தேங்காய் பூ போட்டு நாம் கிளறிடணும். ரொம்ப நல்லாயிருக்கும். கால்சியம் சத்து நிறைஞ்சது. இப்போ பாருங்கள், தேங்காய் பூ சர்க்கரையும் போட்டு அப்படியே இது வந்து சூடாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தே போட்டுக்கலாம். இப்போ கொட்டியாச்சு பாருங்கள். இந்த வாழை இலையை பார்த்தீங்களா எப்படி வெந்திருக்குன்னு. இதனோட மருத்துவ குணங்கள் நமக்கு அந்த கேழ்வரகு புட்டில் சார்ந்திருக்கும். இது அப்படியே வெந்த இது அது சார்ந்திருக்கும். அதனோட மணமும் சுவையும் நம்மளே சாப்பிடும்போது அது நமக்கு கிடைக்கும். அந்த வாழை இலையில் போட்டு அவிச்சோம்னா அப்படி இருக்கும். இதுக்கு இப்போ வந்து தேங்காய் பூ, உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் பூ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமானா கொஞ்சம், இல்லை இன்னும் அதிகமாக கூட போட்டாலும் ரொம்ப சுவையாக தாங்க நல்லாயிருக்கும்.
இது சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே எங்கள் அம்மா பண்ணிவிடுவாங்க இந்த கேழ்வரகு புட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை தேவையான அளவு கொஞ்சோண்டு போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை வெறுசாவே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் இது. ஆனால் இங்கே நாங்கள் எல்லாருமே சர்க்கரை நல்லா சேர்த்துப்போம். அதனால் கூடுதலாக போட்டுட்டு அப்படியே கிளறிக்க வேண்டியது தான். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்படி கிளறிடணுங்க. அப்புறம் அப்போ வந்து சர்க்கரை உங்களுக்கு போதுமா என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது நல்லா கிளறி அடியாச்சுங்க. ரொம்ப சுவையாக இருக்குது, இங்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது ரொம்ப தின்னு பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். இதேமாதிரி எல்லோரும் பண்ணி சாப்பிடுங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்னாடி நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் கூட பாருங்கள். முன்னாடி வந்து மாவு கொட்டும்போது நான் வீடியோ எடுக்கிறத மறந்துட்டேன். அதுக்கு அப்புறம்தான் ஞாபகம் வந்துச்சு. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றிங்க.